Sale sale fifty percent offer. Shoes இருக்கு, செருப்பு இருக்கு. அட, ஸ்டாச்சு எங்க போச்சு? அட, இன்னைக்கு வேலை என்னமோ கம்மியா இருக்குல்ல. ஐயோ, ஸ்டாச்சு எங்க போச்சு? நாக்பூர்ல எல்லாரும் ஆச்சரியத்தோட இருக்காங்க. பெரிய பெரிய ஸ்டாச்சு ரகசியமான முறையில காணாம போயிட்டு இருக்கு. எப்படி, ஏன்? யாருக்கும் எந்த ஒரு குழுவும் இல்ல. சிட்டில என்ன நடந்துகிட்டு இருக்கு? டிடெக்டிவ் மேகுலால் இந்த கேஸை சால்வ் பண்ண முடியுமா?
Sir good morning. நான் இன்னைக்கு ஒரு டபுள் சமோசா சீஸ் பாம்ப கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சீஸ் சாப்பிடறதால லாஜிக் எல்லாம் இன்னும் அதிகமாயிடும் சார்.
ஆலியா, என் லாஜிக்கோட ஷார்ப்னஸ் சமோசாவால இல்ல, கொஷினை பொறுத்து தான் இருக்கு.
ஓஹோ சார், சமோசா பாம்ப அபார்ட் பண்ணுங்க. புது கேஸ் வந்திருக்கு.
Logic calling. Dear detective Mehul, நாக்பூரோட city மியூசியம்ல ரெண்டு டன் வெயிட் இருக்கிற பிராண்ட் டைகர் ஸ்டாச்சு ஒரே ராத்திரியில காணாம போயிருக்கு. பாடி பிரிண்ட்ஸும் இல்ல, அப்புறம் எந்த ஒரு குழுவும் இல்ல, டயர் மார்க்ஸ் கூட எதுவுமே இல்ல. சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல கூட ஒரு ஃப்ரேம்ல ஸ்டாச்சு இருக்கு, ஆனா அடுத்த ஃப்ரேம்ல அது காணோம். அந்த மியூசியமோட ஆபீசர் இது எப்படி நடக்கும், ராபரியில மேஜிக்லாம் இம்பாசிபிள் அப்படின்னு சொல்றாரு. டிடெக்டிவ் ஐக்யூ சொசைட்டி கிட்ட தேட சொல்லி சொல்லியிருக்காரு.
சார், ரெண்டு டன் வெயிட் இருக்கிற ஸ்டாச்சு அதை எப்படி எடுத்திருப்பாங்க? கிரேன், ராக்கெட் இல்ல ஏலியன்ஸ்?
ஒருவேளை மேஜிக்னா அப்போ mechanic super wire. Logical army episode சிக்ஸோட ஸ்டார்டிங்கே இம்பாசிபிளா இருக்கு. வாங்க தேடி பார்க்கலாம். யாருமே இல்லாம அந்த ஸ்டாச்சு எப்படி காணாம போயிருக்கும்?
சார், ஸ்டாச்சுலாம் காணாம போகுதுன்னா அப்ப என் பிரேக்ஃபாஸ்டும் காணாம போயிரும்ல. நான் டிஃபனை கையிலேயே கொண்டு வந்துடுறேன்.
டிடெக்டிவ் மெஹுல், இது ஒன்றும் சாதாரணமான திருட்டு இல்ல. இதை பார்க்கும்போதே ஏதோ மாயாஜாலம் மாதிரி இருக்கு.
சார், எங்க பாஸ் மேஜிக் எல்லாம் இல்ல, லாஜிக்க தான் நம்புவாரு. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்.
ஸ்டாச்சு காணாம போயிருக்கு, ஆனா குழுவே இல்லை. லாஜிக்கல் ஆர்மி, ஸ்டாச்சு காணாம போறது ஃப்ரேம் த்ரீல இருக்கு, ஆனா உண்மையான க்ளூ ஃப்ரேம் டூல தான் இருக்கு. ஷேடோ சைஸ் எப்போ குறையும்னா ஆப்ஜெக்டோட சைஸ் குறையும் போது. ஸ்டாச்சு முதல்ல ஸ்ரிங்க் ஆயிருக்கு, அப்புறம் தான் காணாம போயிருக்கு. ஐயோ கடவுளே, யாரோ ஸ்டாச்சுவை சின்னதாக்கிட்டாங்களா?
சார், என் பிளேட்டோட ஷேடோ சின்னதாயிட்டு இருக்குன்னா அப்போ சமோசா சைஸ் சின்னதா இருக்கா? இது ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆச்சே.
ஏதோ கேட்ஜெட் யூஸ் பண்ணிருக்காங்க, சயின்ஸ் மேனிப்புலேஷனோடது.
சார், இந்த ஸ்மெல் அப்படியே பர்ன் ஆன பிளாஸ்டிக் மாதிரி.
டிடெக்டிவ், எந்த மிஷினால இவ்வளோ பெரிய ஸ்டாச்சுவை சின்னதாக்க முடியும்? யாரோ சயின்டிஸ்டோட வேலையா தான் இருக்கணும்.
சார், நமக்கு தான் ஒரு சயின்டிஸ்ட் தெரியுமே. அவரோட இன்வென்ஷன்ஸ் தான் எப்பவும் யுனிக்கா இருக்குமே.
சயின்டிஸ்ட் புல்புலியா.
சார், அவர் ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருந்தாலும் அவர் இந்நேரத்துக்கு அதை மறந்தே போயிருப்பாரு.
வாங்க புல்புலியாவோட லேபுக்கு போலாம். சயின்டிஸ்ட் அவரோட லேபுக்கு போறதுக்கு ஒரு ரிடில உருவாக்கி வச்சிருந்தாரு. இதுல எந்த வழி சயின்டிஸ்டோட லேபுக்கு போகும்னு உங்களால சொல்ல முடியுமா? இதோ இந்த வழி தான் போகும். இதோ இந்த மாதிரி. மேகுலும் ஆலியாவும் அந்த வழியை தேர்ந்தெடுத்து சயின்டிஸ்டோட லேப்க்கு போயிடுறாங்க. இந்த தடவை அந்த சயின்டிஸ்ட் அந்த லேபோட கதவை ஒரு டிஜிட்டல் பாஸ்வேர்டால லாக் பண்ணியிருந்தாரு. I forgot the right code. ஆனா கோட் ரிவர்ஸ் ஆர்டர்ல இருக்கு.
சார், ரிவர்ஸ் ஆர்டர்லனா அப்ப எப்படி?
Logical army two five eight three reverse அப்படின்னா என்னவா இருக்கும்? அப்படின்னா answer three eight five two. எப்படி இருக்கீங்க சயின்டிஸ்ட்? அது நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்கேன். காலையில் நான் டூத் பேஸ்ட்டுக்கு பதிலாக க்ளூ யூஸ் பண்ணிட்டேன். காலையில இருந்து வாயை திறக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். சரி, என்ன நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க? ஏதாவது புது கேஸா? இல்ல ஏதாவது லாஜிக் பசிலா? இல்ல லட்டு?
சயின்டிஸ்ட், மியூசியம்ல இருக்க அந்த டைகர் ஸ்டாச்சு காணாம போயிருச்சு.
என்ன டைகர் ஓடிடுச்சா? இருங்க இருங்க, அது டைகர் ஸ்டாச்சுவா இல்ல உண்மையான டைகரா? ஸ்டாச்சு தான்.
சயின்டிஸ்ட், யாரோ அந்த ஸ்டாச்சுவை ஷ்ரிங்க் பண்ணிருக்காங்க.
ஸ்ரிங்கா? ஸ்ரிங்க் ஸ்ரிங்கோ ஸ்ரீ. ஆ இருங்க, ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம் வந்தது? எனக்கு ஞாபகம் வந்தது. ஏதோ ஒன்று ஞாபகம் வர வேண்டியது இருந்தது. ஆனா என்ன ஞாபகம் வர வேண்டியது இருந்தது அதை நான் மறந்துட்டேனே.
சயின்டிஸ்ட், சைஸ சின்னதாக்குற மாதிரி நீங்க ஏதாச்சும் இன்வென்ஷன் பண்ணிருக்கீங்களா?
இந்த கேரட்டை யார் இங்க வச்சது? நான் எப்ப கேரட் சாப்பிட்டேன்? ஒரு நிமிஷம், இந்த கேரட்டை பார்த்து எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ஆனா எனக்கு கேரட்டை பத்தி ஞாபகமே இருக்காது.
சயின்டிஸ்ட்,
இருங்க, இப்போதான் என் மண்டைக்குள்ள பல்ப் எரியுது. நான் ஒரு சக்தி வாய்ந்த பீமை உருவாக்கி இருந்தேன். என்ன பேரு? அதோட பேரு ஸ்ரிங் பீம் ஏஎம்கே. என்ன நம்பர் அது? ஏஎம்கே ஒன், ஏஎம்கே டூ இல்ல ஏஎம்கே செவனா? நான் என்னோட வாழ்க்கையில கவுண்டிங்கே மறந்து போயிட்டேன்.
சயின்டிஸ்ட், ப்ளூ பிரிண்ட்டையாச்சும் காட்டுங்க.
ஆ, ப்ளூ பிரிண்ட்ஸ். அதை நான் ஒரு சேஃபான இடத்துல வச்சிருக்கேன். நான் மறக்க கூடாதுன்னு தான் வச்சேன். ஓ நோ, நான் அதை ஒரு சேஃபான இடத்துல வச்சேன். ஆனா அது எந்த இடம் தான் நான் மறந்தே போயிட்டேன். அப்படின்னா யாரோ ப்ளூ பிரிண்டை எடுத்துட்டு போயிருக்கணும். ஆலியா, பாத்தியா?
என்ன சார்?
லாக்கர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சதா லாஜிக்கல் ஆர்மி?
அங்க பாருங்க, வால்ல அந்த இடத்துல நிறைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்கு. அங்க சயின்டிஸ்டோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எதுக்கு இருக்க போகுது அப்படின்னா அங்க கண்டிப்பா ஏதோ ஒன்று இருக்கு. சயின்டிஸ்ட் அங்கதான் ப்ரெஸ் பண்ணியிருக்கணும்.
லோஹா டீனா பிளாஸ்டிக், மெஹுல் சார் ஃபேண்டாஸ்டிக். சயின்டிஸ்ட், லேப்ல யாராச்சும் வந்திருந்தாங்களா?
ஆமா, நேத்து தான் ஒரு விசிட்டர் வந்திருந்தாரு. சயின்ஸ் ஸ்டூடெண்ட்னு சொன்னாங்க. அவர் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. Smart, suspiciously smart. Logical army, puzzle time. இவங்க ஃபுட் பிரிண்ட்ஸ் ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஒரு ஃபுட் பிரிண்டோட அவுட்லைன் நார்மல், ஆனா இன்னொன்னுக்கு பக்கத்துல ட்ரையாங்கிள் ஷேப். இது ஷூஸோட பேட்டர்ன் இல்ல. லாஜிக்கல் ஆர்மி, ட்ரையாங்கிள் ஷேப் அப்படின்னா என்னவா இருக்கும்? இந்த மாதிரி ஃபுட் பிரிண்ட் எப்படி வரும்? ட்ரையாங்கிள் ஷேப் ஒரு ட்ரைபாடோட பிரிண்ட் தான். இது மனுஷனோட ஃபுட் பிரிண்ட் இல்ல, ஒரு ட்ரைபாடோட ஃபுட் பிரிண்ட். அப்புறம் என்னோட ப்ளூ பிரிண்ட் கிட்ட ட்ரைபாடோட ஸ்டாண்டும் இருந்தது, அதுவும் காணாம போயிருச்சு.
அப்படின்னா கல்பிரிட் கிட்ட ட்ரைபாட் இருந்திருக்கு. ஒருவேளை கேட்ஜெட் வைக்கிற மாதிரியான ட்ரைபாடா இருக்குமோ?
எக்ஸாக்ட்லி, ஸ்ட்ரிங் பீமை வைக்கிறதுக்காக ட்ரைபாட் யூஸ் ஆயிருக்கும். ஒவ்வொரு கிரைம் சீனும் ஒரு ஸ்டோரியை சொல்லும், அதை கவனமா கேட்கணும். ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டேபிள், ஃபோக்கஸ், அவ்வளோதான்.
ஐயோ, ஹார்ஸ் ஸ்டாச்சு எங்க போச்சு?
நான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், ரீல்ஸ்லயும் ஸ்டாச்சு காணாம போயிருக்கு. One more done. Museum ஆளுங்களுக்கெல்லாம் இது தெரியவே தெரியாது. நான் இதை மறுபடியும் பெருசாக்கி வித்தேன்னா நாக்பூர்லேயே ஒரு ரிச்சஸ்ட் ஜீனியஸா நான் மாறிடுவேன்.
சார், இதுவும் காணாம போயிருக்கு.
ஒவ்வொரு கிரைம் சீனும் ஒரு ஸ்டோரியை சொல்லும், அதை நம்ம கவனமாக அப்சர்வ் பண்ணணும்.
அங்கிள், ஸ்டாச்சு காணாம போனதும் எல்லாம் போயிட்டாங்க. என் ஐஸ்கிரீம் விழுந்துருச்சு. ஆ, குழந்தையோட ஐஸ்கிரீம் வேற மர்டர் ஆயிடுச்சு.
இந்த ஐஸ்கிரீம் இப்போவும் இன்னும் கோல்டா இருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் விழுந்திருக்கணும். புல் இப்போவும் சூடா இருக்கு அப்படின்னா பீமை யூஸ் பண்ணி டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கணும்.
சார், இந்த ட்ரையாங்கிள் பிரிண்ட் பார்க்க ஒன்னும் ஷூவோட பிரிண்ட் மாதிரி இல்ல.
ட்ரைபாட் ஸ்டாண்ட், இதில் தான் அந்த மிஷினை வச்சிருக்கணும்.
சார், இது மெஷினோட ஸ்க்ரூ மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாம், கல்பிரிட் அவ்வளோ வேகமாக ஓடி இருக்கான், அதான் மிஷினோட ஸ்க்ரூ இங்கே விழுந்திருக்கு. லாஜிக்கல் ஆர்மி, ஐஸ்கிரீம் இன்னும் கோல்டா இருக்கு, கிராஸ் சூடா இருக்கு, ஸ்க்ரூ புதுசாக விழுந்திருக்கு அப்படின்னா கல்பிரிட் இப்போதான் இங்கேருந்து கிளம்பி இருக்கணும்.
சார், அப்படின்னா அந்த திருட இங்க தான் அக்கம் பக்கத்துல எங்கேயாச்சும் இருப்பானா?
ஆலியா, அவன் நார்த் எக்ஸிட் வழியாக தான் கிளம்பி போயிருக்கணும்.
சார், சீக்கிரம் வாங்க. அந்த திருட இனிமே ஷ்ரிங்க் பண்றத நம்ம எப்படியாவது நிறுத்தியே ஆகணும்.
வாங்க சேசிங் ஆரம்பிக்கலாம்.
Statue number three. Perfect. Just one minute, அவ்வளோதான். அப்புறம் நாக்பூர்லேயே ரொம்ப காஸ்ட்லியான மெட்டல் எங்கிட்ட தான் இருக்கும். Yes, machine ready. Perfect. இந்த தடவை யாரும் தடுக்க முடியாது. யாருங்க?
சார், ஏற்கனவே இந்த ஸ்டாச்சு பாதி சின்னதாயிருச்சே.
அது இன்னும் ஆக்டிவ்ல தான் இருக்கு. அதோட கல்பிரிட்டும் இங்கே தான் இருக்கான். Battery low, battery low. அவ்வளோதான், இப்போ இந்த மிஷின் நின்றுடும். டிடெக்டிவ் மெஹுல், இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க? கோல்டான ஐஸ்கிரீம், சூடான கிராஸ், அப்புறம் கீழே விழுந்திருந்த ஒரு ஸ்க்ரூ எல்லாமே சொல்லுச்சு.
சார், அந்த ஷ்ரிங்க் பீம் இப்ப என் மேல விழக்கூடாது. இல்லைன்னா நான் சின்ன ஆலியாவா மாறிடுவேன்.
Battery low. Logical army, beam device சூடாயிட்டு இருக்கு. எப்பயாவது ஒரு பொருள் ஓவர் ஹீட் ஆச்சுன்னா அதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
சார், ஸ்விட்ச ஆஃப் பண்ணிடுங்க.
எக்ஸாக்ட்லி.
சார், அவ உங்களை சின்னதாக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கான்.
நீங்க எப்போ ரெண்டு நிமிஷம் லேட்டா வந்துட்டு இருந்தீங்கல்ல, இன்னைக்கு இவ்வளவு வேகமா எப்படி வந்தீங்க?
சார், இந்த பிரிட்ஜ் பழசு வேற, அதுலயும் உடைஞ்சிருக்கு. நாம அதுக்குள்ள போனா அப்புறம் என் டிஃபன் பாக்ஸ் கீழே விழுந்துருமே.
பிரிட்ஜ் என்னமோ பழசுதான், ஆனா லாஜிக் ஒன்றும் பழசு இல்ல.
சார், இத பார்க்க சிலந்தி வாழை மாதிரி இருக்கே. இப்ப நாம எப்படி தாண்டி போறது?
லாஜிக்கல் ஆர்மி, திருடன் இப்பதான் இங்கிருந்து தப்பிச்சிருக்கான். அவன் கண்டிப்பா சேவ் பீமை தான் யூஸ் பண்ணியிருக்கணும். இதுல சேவ் பீம் எதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஃப்ரெஷ் ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படின்னா இதுதான் சேஃபான வழி. இப்ப வாங்க மெஹுல், கீழே விழுந்துருவீங்க.
சார், இந்த பிரிட்ஜோட ரெயிலிங்ஸ்லாம் சின்னதா இருக்கு. எனக்கு என்னமோ காத்துல பறக்குற மாதிரி இருக்கே.
Don't look down, just க்ளூஸை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வா. Not now, not now. இன்னும் கொஞ்ச நேரம் தான். ஸ்டாப். பீம் ஓவர் ஹீட் ஆயிட்டு இருக்கு. மெஷின் பிளாஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
இது இது உடைஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்றது?
சார், டிவைஸ்ல இருந்து புகையெல்லாம் வருது. சார், முன்னாடி பாருங்க, அந்த பிரிட்ஜே முடிஞ்சிருச்சு. இந்த ஆளு இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சாலும் அப்புறம் தண்ணிக்குள்ள முழுசா டவுன்லோட் ஆயிடுவான்.
இல்லைங்க, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சாலும் நான் உங்க ரெண்டு பேரையும் ஷ்ரிங்க் பண்ணிடுவேன். Logical army puzzle time. பீமை வச்சு எங்களை சின்னதாக்கலான்னு அந்த திருடன் நினைக்கிறான். ஒருவேளை கோவத்தில் அவன் பிரிட்ஜோட பில்லர்ஸை ஸ்ரிங்க் பண்ணிட்டா என்ன ஆகும்? எனக்கு பயமே கிடையாது. நான் ஸ்டாச்சுவை மட்டும் தான் ஸ்ரிங்க் பண்ணுவேன், அப்புறம் ஓடிடுவேன்.
சார், கண்டிப்பா இங்க ஏதோ ஃபயர் ஒர்க் நடக்கிற மாதிரி இருக்கு.
பிசிக்ஸோட சிம்பிள் ரூல், பீம் எங்க வந்து விழுதோ அங்கிருந்து அதால திரும்பவும் போக முடியும். என்னோட என்னோட மிஷின்
ஏய் பாத்து, கீழே விழுந்தினா அப்புறம் பெர்மனண்டா ஷ்ரிங்க் ஆயிடுவ நீ.
வா, இப்போ உன்னை ஜெயில ஸ்ரிங்க் பண்ணலாம். Case solved. Detective Mehul Alia rocks.
Sir, இதுதான் ஃபைனல். இந்த வாரம் நாம கோரேவாடா லேக்குக்கு போலாம். அங்க பேர்ட் வாட்சிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பா காலங்காத்தால் நல்ல காத்து, அதோட நேச்சர் பசல்ஸ், இதை விட ஒரு நல்ல பிரேக் வேற என்ன இருக்கும்? Dear detective Mehul, Maharaj Bagh ஜூல ஒரு விசித்திரமான பயமுறுத்துற விஷயம் நடந்திருக்கு. ஜூவோட பழைய பிரிட்டிஷ் எரா செக்ஷன்ல ஒரு பழைய பெல் இருக்கு. அது ஃபுல்லா டிஸ்கனெக்டும் ஆயிருக்கு. ஆனா கடந்த மூணு நாளா கரெக்டா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அந்த பெல் அடிக்க ஆரம்பிக்குது. காட்ஸ்லாம் ரொம்ப பயந்து அந்த இடத்துக்கே போக மாட்டேங்கிறாங்க. அனிமல்ஸும் பயந்துருது. எல்லாரும் இதை ஜூவோட பேயின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மூட நம்பிக்கைக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக்கை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
என்ன தன்னாலேயே அடிக்கிற பெல்லா? சார், இந்த தடவை கேஸ் கொஞ்சம் ஸ்பூக்கின்னு தோணுது.
எங்க லாஜிக் இல்லையோ அங்கதான் மூட நம்பிக்கையும் பயமும் வருது Alia. Interesting, very very interesting. Logical army case number five, the ghost bell of Maharaj Bagh zoo. வாங்க போய் பார்க்கலாம் எந்த பேய் இந்த பெல் அடிக்குதுன்னு. எல்லா கதைக்குமே ஒரு ஆரம்பம் இருக்கும். இந்த கதைக்கான ஆரம்பம் மூணு நாளைக்கு முன்னாடி மகாராஜ் பாக் ஜூக்கு வெளியில இருக்கிற அந்த காலி ரோட்ல அட சஞ்சய், ராத்திரி நேரத்துல இந்த பழைய ஏரியா ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல? காலமே நின்னு போன மாதிரி எனக்கு தோணுது. காலம் இல்ல ரவி, அந்த பெல்லு மட்டும்தான் நின்னு போயிருக்கு. பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அதை பெல் பண்ண முடியலன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த மூடி நூறு வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னு சொல்றாங்க. பன்னெண்டு மணி ஆக இன்னும் ஒரே நிமிஷம்தான். வாங்க, ரவுண்டை முடிச்சுட்டு போய் டீ குடிப்போம். அட அட சஞ்சய், என்ன இந்த சத்தம் எப்படி? இல்ல, இதுக்கு வாய்ப்பே இல்ல. அங்க மனுஷங்களும் இல்ல, காத்தும் வீசல. ஆனாலும் அந்த பயங்கரமான பெல் அந்த இருட்டையும் அந்த அமைதியையும் உடனே பயங்கரமா மாத்திருச்சு. டிடெக்டிவ் மெஹுல், இவ்வளவு சீக்கிரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்க நடக்கிறதுல என்னால எக்ஸ்பிளைன் கூட பண்ண முடியல.
நாங்க லெட்டர்ல படிச்சோம் சார். ஆனா விசித்திரமான விஷயம் என்னன்னா, இங்க திருட்டு எதுவும் நடக்கல, எந்த தப்பும் நடக்கல.
திருட்டை விட பயங்கரமானது மேடம். சார், அந்த இடத்துக்கு பெட்ரோல் போறத என் காட்சை நிறுத்திட்டாங்க சார். கேட்டா பேய் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நான் இந்த ரிப்போர்ட்ல மட்டும் என்ன எழுதுறது? நீங்க கவலைப்படாதீங்க, இது பேயா இல்ல வெறும் லாஜிக்கானு நாங்க கண்டுபிடிக்கிறோம். Logical army, time for puzzle number one. எல்லா டிடெக்டிவோட கண்ணும் ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். இங்க ஒரு சின்ன க்ளூ இருக்கு, அது இந்த இடத்துல இருந்திருக்க கூடாது. அது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? மிஸ்டர் சிங், டாடா ஏஸ் மாதிரி ஒரு சின்ன ட்ரக்கோட தடயம் தான் இது. இங்க ஏதாவது வண்டி வந்திருந்ததா? வண்டியா? இங்கேயா? Impossible detective. ராத்திரி நேரத்துல இந்த பக்கம்லாம் வண்டி வரவே கூடாது. இது நோ வெஹிக்கிள் ஜோன். காலையில் நேரத்துல மட்டும் ஃபீட் எடுத்துட்டு வர வெஹிக்கிள் மட்டும்தான் இங்க வரும். அவங்களும் காலையில வந்துட்டு போயிட்டாங்க. ம் interesting, very very interesting. Detective பார்த்து, இது ரொம்பவே பழமையான டவர். அதோட படிக்கட்டு ரொம்பவே வீக்கா இருக்கு. எங்க பிரச்சனை இருக்கோ அங்க டிடெக்டிவ் போய் தான் ஆகணும். Logical army, it's time for puzzle number two. இவ்வளோ பெரிய பெல், இதோட சத்தமே எல்லாரும் பயந்து போற அளவுக்கு இருக்கு. ஆனா என் லாஜிக் படி இந்த பெல் அடிக்கவே இல்லை. எனக்கு ஏன் இப்படி தோணுது? அப்படிங்க என்ன ப்ரூஃப் இருக்குன்னு நீங்க யோசிச்சு சொல்லுங்க.
எக்ஸாக்ட்லி. இதுக்குள்ள பாருங்க, இங்க ஒரு சின்ன நெஸ்ட், அப்புறம் அதுக்குள்ள முட்டையும் இருக்கு. நிஜமாவே இந்த பெல் அடிச்சிருந்தா அப்புறம் அந்த வைப்ரேஷனால நெஸ்ட் கீழே விழுந்திருக்கும்ல, அப்புறம் முட்டையும் உடஞ்சிருக்கணும். ஆனா இது ஃபுல்லா சேஃபா இருக்கு. அதுக்கான அர்த்தம் இந்த பெல்லை அடிக்கவே இல்லை.
சார், என்ன ஆச்சு? ஏதாச்சும் க்ளூ இருக்கா?
ப்ரூஃப் கிடைச்சிருச்சு ஆலியா. என்ன ப்ரூஃப்னா இந்த பெல்லை அடிக்கவே இல்லை. ஆனா இது எப்படி சாத்தியம்? அந்த சத்தத்தை நானே என் காதால கேட்டனே. ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் பயந்து போயிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி சார். ஒருவேளை இந்த பெல் அடிக்கலன்னா அப்ப அந்த சத்தம் எங்க இருந்து வந்திருக்கணும்? It was impossible.
Impossible இல்ல ஆலியா. லாஜிக், சயின்ஸ், சத்தம் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் டிராவல் பண்ணும். அந்த சத்தம் நமக்கு எங்க கேட்டுச்சோ அங்கிருந்து தான் வந்திருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லையே. Logical army, it's time for puzzle number three. இது ஒரு riddle. இதை சால்வ் பண்ணுங்க. அப்போதான் இந்த கேஸோட சயின்ஸை உங்களால புரிஞ்சுக்க முடியும். எனக்கு வாய் இல்லை, ஆனா நான் கதை சொல்லுவேன். எனக்கு உருவம் இல்லை, ஆனா காத்து வீசினா நான் அசைவேன். எனக்கு கண்ணு இல்லை, ஆனா நான் இல்லைன்னா இந்த உலகமே அமைதியாயிடும். அப்ப நான் யாரு? இதுக்கான பதில் சத்தம், சவுண்ட். யாரும் இங்க பெல் பண்ணல. பெல் பண்ற மாதிரி வெறும் சத்தம் தான் போட்டிருக்காங்க. அதுவும் கூட ரொம்பவே பவர்ஃபுல்லான ஸ்பீக்கரை யூஸ் பண்ணி தான் அவங்க பெல் ரெக்கார்டிங்கை ப்ளே பண்ணி அதோட டைரக்ஷனை மாத்தி வச்சிருக்காங்க. அதனால தான் எல்லாருக்கும் இந்த பெல் தான் அடிச்சிருக்குன்னு தோணிருக்கு. It's an acoustic illusion.
Wow, அப்படின்னா பேய் ஒரு ஸ்பீக்கரா?
எக்ஸாக்ட்லி. நம்மளோட அடுத்த மிஷன் அந்த ஸ்பீக்கரை தேடுறது தான். அதுக்கு அன்னைக்கு ராத்திரி இங்க யார் இருந்தாங்களோ அவங்க கிட்ட விசாரிச்சு பார்க்கணும். டிடெக்டிவ் சார், நான் நாற்பது வருஷமா இந்த விலங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே இல்லை. இது கண்டிப்பா சர் ரெஜினால்ட், இந்த ஜூவோட ஃபவுண்டரோட பேய் தான். அவர் தான் இதை பண்ணிருக்கணும். நீங்க சத்தத்தை கேட்டீங்களா? என் காதால கேட்டேன். அப்போ நான் வீட்டில தான் இருந்தேன். ஆனா அந்த சத்தம் என்னோட வீடு வரைக்குமே கேட்டுச்சு. டிடெக்டிவ் சார், நான் இங்க ஐம்பது வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பெல் ஃபுல்லா டெட்டா இருந்தது. ஆனா இன்னைக்கு ராத்திரி அதுக்கு யாரோ உயிர் கொடுத்த மாதிரி இருந்தது. நீங்க எதையாவது பாத்தீங்களா? யாராவது ஆள் இல்ல நிழல்? இல்ல சார், ரவி என் கூட தான் இருந்தாரு. நாங்க ரெண்டு பேரும் மேல பார்க்கும்போது டவர் காலியா தான் இருந்தது. பெல் பண்ற மாதிரி அந்த இடத்துல யாருமே இல்ல. சார், நான் நான் இனிமே பெட்ரோலிங் அந்த பக்கம் போக முடியாது. அந்த சத்தம் அப்படியே என் தலைக்கு மேல வந்த மாதிரியே இருந்தது. கரெக்டா பன்னெண்டு மணிக்கு.
உங்களை தவிர அங்க வேற யாரு இருந்தாங்க?
யாரும் இல்லை மேடம். நாலு பக்கமும் வெறும் அமைதி மட்டும்தான் இருந்தது. நான் அப்புறம் சஞ்சய் அண்ணா, அவ்வளோதான். விக்கி, நீங்க அங்க இல்லையா? இதெல்லாம் நடக்கும்போது நீங்க எங்க இருந்தீங்க? நான் நான் வீட்டில் தான் சார் இருந்தேன். இந்தியா ஸ்ரீலங்காவோட ஒன் டே மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப எக்ஸைட்டிங் மேட்ச் நடந்துட்டு இருந்தது. Logical army, it's puzzle time. நமக்கு நாலு பேர்கிட்ட நாலு டிஃப்ரெண்ட் ஸ்டேட்மெண்ட் கிடைச்சிருக்கு. ஆனா இவங்கள ஒருத்தங்க போய் சொல்றாங்க. அது யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
சாரோட ஸ்டேட்மெண்ட் ஒரு மூட நம்பிக்கை. அது உண்மையும் இல்ல பொய்யும் இல்ல. ரவி பயந்திருந்தாரு. ஆனா அவர் கரெக்டா சொல்றாரு. இங்க பொய் சொன்னது விக்கி. ஆனா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என்ன மேட்ச் நடந்திருக்க போகுது? ஓகே விக்கி, இப்ப நீங்க இங்கிருந்து போகலாம்.
சார், நீங்க அவரை போக விட்டீங்களா? அவரு மேட்ச பத்தி
பொய் தான் சொல்லியிருக்காரு. ஆனா நமக்கு தெரிய போறது அந்த பேய் எங்க ஒளிஞ்சிருக்குன்னு.
சார், ஒருவேளை விக்கி பொய் சொல்லியிருந்தா அப்ப அந்த ஸ்பீக்கர் இங்கதான் எங்கேயாச்சும் இருக்கணும்ல. ஆனா இந்த இடம் இவ்ளோ அடர்த்தியா இருக்கே, இங்க ஸ்பீக்கரை தேடுறது ஊசிய தேடுற மாதிரி இருக்கும்.
லாஜிக் நல்லா யோசிச்சு பாரு ஆலியா. சத்தம் நேரா கேக்குது. ஒருவேளை பெல் டவர்ல இருந்து தான் சத்தம் வருது அப்படின்னா அப்போ ஸ்பீக்கர் நேரா அதுக்கு கீழே தான் இருக்கணும். சத்தம் டவர் வரைக்கும் அன்டிஸ்டர்ப்டா போற மாதிரி இடமா இருக்கும். இதை ஒளிச்சு வைக்க வேற நல்ல இடமும் இல்லையே. லாஜிக்கல் ஆர்மி, இந்த கேஸோட ரொம்ப கஷ்டமான விஷுவல் ரிடில் இதுதான். அவன் ஸ்பீக்கர் இந்த காட்டுல தான் இங்கே ஒளிச்சு வச்சிருக்கான். வாங்க, உங்க டிடெக்டிவ் விஷனை யூஸ் பண்ணி அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க.
சார், அங்க அதோ அந்த மரத்துக்கு கீழே அங்க பாருங்க, கிடைச்சிருச்சு.
பர்ஃபெக்ட் கேமஃப்ளேஜ். இதை தூரத்துல இருந்து யாராலையும் பார்க்க முடியாது. நம்ம பேய் இந்த மரத்துல தான் இருக்கு. இது எப்படி நடந்ததுன்னு நமக்கு ஒரு பதில் இருக்கு. இதை யார் பண்ணாங்கன்னு தெரியும். கடைசியா ஒரு கேள்விதான் பாக்கி இருக்கு. ஏன்? அப்போ இதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலையா? ஆனா ஏன் இந்த மாதிரி ஸ்டாட்ஸ்லாம் சும்மா பயமுறுத்தி அவங்க என்ன பண்ண போறாங்க? மிஸ்டர் சிங், ஒவ்வொரு ஏமாத்து வேலைக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும். இதுதான் மிஸ் டைரக்ஷன் சொல்லுவாங்க. எப்போ ஒரு மியூசிஷியன் ஒரு கையை வச்சு இவங்க அட்டென்ஷனை எடுத்துக்கிறாரோ அப்போ ஆக்சுவல் வேலையை அவர் இன்னொரு கையை வச்சு பண்ணிட்டு இருப்பாரு. மிஸ்டர் சிங், சரியா பன்னெண்டு மணிக்கு கடந்த மூணு நாளோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு வேணும். ஸ்பெஷலா இந்த எக்ஸாக்டிக் பேர்ட் என்க்ளோசரோடது. இந்தாங்க டிடெக்டிவ், இது பேர்ட் என்க்ளோசரோட லைவ் ஸ்பீடு. லாஜிக்கல் ஆர்மி, இந்த ஃபுட்டேஜஸ்லாம் பார்த்து ஏதாவது விசித்திரமா இருக்கான்னு உங்களால சொல்ல முடியுமா?
சார், அங்க பாருங்க, அந்த பேர்ட் அது ஒவ்வொரு நிமிஷமும் ஒரே மூமெண்ட் தான் ரிப்பீட் பண்ணுது. இது லைவ் ஃபுட்டேஜே இல்ல.
இது ஒரு லூப் தான். அஞ்சு நிமிஷத்துக்கு ரெக்கார்டட் கிளிப் மறுபடியும் மறுபடியும் ப்ளே ஆகுது. எல்லாம் நார்மலா இருக்குன்னு காட்டுறதுக்காக. அந்த பெல் சரியா பன்னெண்டு மணிக்கு தான் அடிக்கும். அது எல்லாரையும் டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக. அப்புறம் சரியா அதே நேரத்துக்கு இங்க இருக்கிற கேமராவையும் லூப்ல போட்டிருக்காங்க. அப்படின்னா அதுக்கு அந்த அஞ்சு நிமிஷத்துல தான் இங்க ஏதாவது திருட்டு நடந்திருக்கா? கரெக்டா சொன்னீங்க. இப்ப எல்லா டாட்ஸும் கனெக்ட் ஆயிருச்சு. ஐ அட்ராக்ட்ஸ், பொய்யை கண்டுபிடிக்கலாம். பொய்யான பதில், ஹைடெக் ஸ்பீக்கர், அப்புறம் லூப் கேமரா ஃபீடு. பேயெல்லாம் யாரையும் பயமுறுத்த இல்ல, பதிலா ராபரியை கவர் பண்றதுக்காக தான். சார், நீங்க என்ன மறுபடியும் கூப்பிட்டுருக்கீங்க? என்ன பிரச்சனை? பிரச்சனை தான் விக்கி. லாஜிக்ல எல்லாமே தெரிஞ்சிரும். அப்புறம் எல்லா தப்பும் உன்னதான் கை காட்டுது. நீ பொய்யான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்க, பன்னெண்டு மணிக்கு மேட்ச் ஓடிட்டு இருந்ததுன்னு. அது நான் ஹைலைட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
பேர்ட் என்க்ளோசர் கிட்ட ஒரு டெம்போ தடயம் இருக்கு. அது ஒரு நோ வெஹிக்கிள் ஜோன். அப்போ ராத்திரி நேரத்தில் அங்க யாரோ எதையோ எடுத்துட்டு போக வந்திருக்காங்க. மரத்துக்கிட்ட இருக்கிற ஹைடெக் ஸ்பீக்கர், அப்புறம் செக்யூரிட்டி கேமராவில் இருக்கிற லூப். இந்த வேலைக்கு டெக்னிக்கல் நாலேஜ் தேவை. அது உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. நீங்க தான் போன மாசம் ஜூவோட கேமரா சிஸ்டமை அப்டேட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் கடைசி ரொம்ப பெரிய ப்ரூஃப், டிஸ்ட்ராக்ஷன். பேய் பில்லுன்னு எல்லாரையுமே நீங்க பயமுறுத்திருக்கீங்க. அப்போதான் எல்லாரும் நார்த் சைடில் டிஸ்ட்ராக்ட் ஆவாங்கன்றதுக்காக. அப்போதான் சவுத்தில் எக்ஸாக்டிக் பேர்ட் என்க்ளோசர்ல உங்க வேலையை பார்த்துக்கலான்னு. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா? ஆனா ஏன் விக்கி? வெறும் பணத்துக்காகவா? அதுக்காக தான் நீ இதெல்லாமே பண்ணியா? எனக்கு பண தேவை ரொம்ப அதிகமா இருந்தது. ஒரு பையர் ப்ளூ போர்டோட முட்டைக்கு எனக்கு ரொம்ப அதிகமான காசு கொடுத்தாரு. யாருக்கும் தெரியாம நான் அந்த முட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். இந்த பில்லோட ஐடியா அது வெறும் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான். ஆனா நான் மாட்டிப்பேன்னு யோசிச்சு கூட பார்க்கல. நீ மூட நம்பிக்கையோட சப்போர்ட்டை எடுத்திருக்க விக்கி. ஆனா லாஜிக் இருட்டிலையும் தன்னோட வழியை தேடிக்கும்னு நீ மறந்துட்ட. இப்ப போய் ஜெயில காத்து வாங்கு. Case solved. Detective Mehul rocks.